நம்ம அன்பரசி விஸ்வாசியில் நாளைக்கு என்ன நடக்கும்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அது பண்ண இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக ஆதரவு தாங்க. நம்ம அன்பரசி வந்து கிச்சனுக்கு பக்கத்தில் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அன்பரசியும் கௌசல்யம் பாரு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் யார் யாரெல்லாம் நம்ம வீட்டில் வந்து வரமாட்டாங்கன்னு நினச்சோமோ அவங்கெல்லாம் இங்கே கண்டிப்பாக வருவாங்கங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. வேறு யாரும் இல்லை, பத்மா தான் வந்து சாப்பிட வருவாங்கங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம பத்மாவுக்கு வந்து பசி வயிற்றை பிடிச்சி கிள்ளுது போல இருக்குது. அந்த இடத்துல நைஸாக வந்து கிளம்பலான்னு பார்க்குறப்ப சொடக்கு போட்டு காட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா பக்கத்தில் இருக்கிற சத்தியமூர்த்தி வந்து எந்திரிக்கவே இல்லை. அதனால் ஓகே ஃபைன், நம்ம கரெக்டான மூவ் தான் பண்ணுறோன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வேக வேகமாக வராங்க. எல்லாத்தையும் திறந்து பார்க்குறாங்க. டைனிங் டேபிளில் ஃபஸ்ட்டு எதுவுமே இல்லைன்னு சொன்னதுக்கப்புறமேட்டு கிச்சனில் வந்து அப்படியே திறந்து பார்க்குறாங்க. அப்பாடா பிரியாணி இருக்கான்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. பரவாயில்ல, சூடு ஆறி இருந்தால் கூட டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதெல்லாம் பார்த்து ரசித்து ருசித்து சாப்பிட்ற அழகை வந்து பார்க்குறாங்க நம்ம கௌசல்யாவும் அன்பரசியும். பாத்தியா சாப்பாடு வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இப்போ எப்படி வந்து சாப்பிட்றாங்கன்னு, இதை முன்னாடியே வந்து செஞ்சுருந்தா நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம பத்மா. இவளோட சாப்பாடை வந்து சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு, பரவாயில்ல நல்லா தான் சமைக்கிறாங்கிற மாதிரி மனசை விட்டு பாராட்டுறாங்க அந்த இடத்துல. பாத்தியா எல்லாரும் இருக்கிறப்ப வந்து உன்னை வல்லு வல்லுங்கிறது, அதுக்கப்புறமேட்டு நல்லா தான் மருமக வந்து சமைக்கிறானே, என்னம்மா என் இடத்த வந்து நிரப்பிடுவ போல இருக்கே அப்படின்னு சொல்லி கிண்டலும் கேலியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கௌசல்யா வந்து அன்பரசியை அப்பன்னு பார்த்து விக்கல் வருது. நம்ம பத்மாவுக்கு தண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு போக பார்க்குறாங்க கௌசல்யா. அவங்களோட குணத்தை பற்றி உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே. இப்போ யாராவது ஒருத்தர் வந்து தண்ணி கொடுத்தாங்கன்னா நிச்சயம் வந்து சாப்பிடாம தான் போவாங்க. பாதி சாப்பிட்ருக்காங்க, இன்னும் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சத்தியமூர்த்தி வராங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து வராங்க போல இருக்குது. வந்தோடனே வந்து கிண்டல் அடிக்கிறாங்க. பத்மா தண்ணி குடிமா அப்படின்னு சொல்லும்போது தண்ணி குடிச்சிடுறாங்க. யாரா அது நமக்கு தண்ணி கொடுத்ததுன்னு பார்த்தா நான் தான். உன்னோட கௌரவத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது, சாப்பிடு பத்மா சாப்பிடு, சூடாக இருக்கும்போதே சாப்பிட்ருக்கலாம்ல, நீ தான் பசி தாங்க மாட்டேன்னு தானே எங்களுக்கு தெரியும். அன்பரசி மேலே இவ்வளோ அன்பு பாசம் வச்சுட்டு ஏமா அவளை வந்து மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, கஸ்தூரி இந்த வீட்டில் என்னவா இருந்தாங்க, வேலைக்காரியாக தானே இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அன்பரசியும் நானும் அதே மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கேன். அவளெல்லாம் கண்டிப்பாக என்னால் மருமக ஸ்தானத்தில் வச்செல்லாம் பார்க்கவே முடியாதுங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. அந்த இடத்துல அன்பரசி வந்து ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ரூமுக்கு வந்து போகிறாங்க. விஸ்வா வந்து அப்படியே ஹக் பண்ணலான்னு இருக்கிறப்ப இதெல்லாம் இப்போ வேணாம் சார் அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சுமா, நீ தானம்மா சொன்ன அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சொன்னேன், இப்போ அனன்யாவோட வாழ்க்கையை நான் கேள்விக்குறியாக்கிட்டேன்னு அவள் யோசிச்சுட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் சுபாவுக்கு கல்யாணம் ஆகலை. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும், ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. காதலில் வந்து காத்துட்டு இருக்கிறதும் ஒரு நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
நம்ம அனன்யாவுக்கு வந்து தூக்கமே வரல, கடுப்பில் வந்து உட்காந்துருக்காங்க. எனக்கு அப்படி ஒரு பிரியாணி வந்து கொடுத்துட்டாலே, அதுவும் மிளகா பொடி உப்பெல்லாம் போட்டு அள்ளி அள்ளி வந்து கொடுத்துட்டாலே, சின்னதாக ஏதாவது சாப்பாட்டில் குறை இருந்தால் கூட நான் மூஞ்சில் தூக்கி அடிப்பேன். ஆனால் இப்போ என்ன இது மாதிரி சாப்பாடு வந்து சாப்பிட வச்சுட்டாலேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம வசந்துக்கு வந்து பணம் தேவை நிறையாவே இருக்குது போல இருக்குது. யாருக்கிட்டே கேட்குறதுன்னு தெரியாமல் தான் வந்து தடுமாற்றத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வசந்த் உடனே மொட்டை மாடியில் வந்து இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அனன்யா வந்து பேசுகிறாங்க, உங்களுக்கு பணம் தேவை எல்லாம் இருக்குன்னு தெரியும், அர்ஜென்ட்டாக உங்களுக்கு 2 லட்சம் தேவைப்படுதுல, நான் உங்களுக்கு தரேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேட்லாம் உங்களால் கம்பெனியில் கையாடல் பண்ண முடியாது, அப்படி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிச்சயம் அன்பரசு வந்து மாட்டி விட்டுருவோம் அவங்கள, பார்த்துக்கங்க கொஞ்சம் உஷாராக இருங்க, அவ்வளோதான் செய்ய முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிரடியாக வந்து சொல்கிறாங்க நம்ம அனன்யா. இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரியும்? இந்த வீட்டில் யார் யாருக்கு என்னென்ன தேவை இருக்குன்னு A to Z தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னால் சில பல பிளான்லாம் வந்து செய்ய முடியல, நீங்கள் வந்து செய்ய எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்கு 2 லட்சம் என்ன அதுக்கு மேலேயே பணம் தரேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே சரிங்கிறாங்க. நம்ம 2 பேரும் இங்கே தனியாக பேசிகிட்டு இருந்தா சரி வராது, நீங்கள் போயிட்டு வாங்கன்னொன்னே அங்கேருந்து கிளம்புறாங்க. நம்ம வசந்த் மட்டும் போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அனன்யாவுக்கு என்ன நினச்சி வேதனையோடு இருக்காங்க. என்ன செய்ய போகிறான்னு தெரியலையே, காத்துட்ருக்கான்னு நம்ம பொண்ணை வளர்த்த லட்சணம் அப்படின்னு சொல்லி சிவகாமி வந்து திங்க் பண்ணிவிட்டு அப்படியே கால் பண்ணுறாங்க. என்னம்மா எப்படி இருக்கேன், இந்த நேரத்தில் கால் பண்ணுறேன்னு நினைக்காத, நான் உன்னையே தான் நினச்சிட்டு இருக்கேன், எந்த நேரத்தில் வேணால் நீங்கள் கால் பண்ணலாம், உங்களுக்கு இல்லாத உரிமையா சொல்லுங்கள் சித்தி. அனன்யா என்ன பிரச்சனை பண்ணா இது வரைக்கும்? பிரச்சனை பண்ணாமலாம் இருக்க மாட்டா, நீ வந்து சமாளிக்கிறதே வந்து ரொம்ப வந்து கஷ்டம்தான், கரெக்டு தானே? அவள் என் பொண்ணாச்சே, என் வளர்ப்பு என்னென்ன செய்வான்னு எனக்கு தெரியாதா? இது வரைக்கும் என்னென்ன கஷ்டம் கொடுத்துருக்கா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என்னை ஏமாற்றலாம், ஆனால் அனன்யாவை ஏமாற்ற முடியாது, பார்த்து கொஞ்சம் உஷாராக இருமா, ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, நான் வந்துடுறேன். அனன்யா வேணா கூட்டிகிட்டு வந்துட்டா? சித்தி நீங்கள் மாறின மாதிரி அனன்யாவை மாற்ற வேண்டியது என்னோட கடமை. அதுக்கப்புறமேட்டுக்கு கண்டிப்பாக அனன்யாவுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை வந்து நம்ம அமைச்சு தரணும். அதுக்காக தான் சித்தி நானும் போராடிக்கிட்டு இருக்கேன். அதை உனக்கு புரியுதுமா? ஆனால் என்ன பண்ணுறது, அவளுக்கு இதெல்லாம் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவகாமி. ஏதாவது பிரச்சனைனா சொல்லுமா, நான் உனக்கு உதவி செய்கிறேங்கிற மாதிரி தான் சிவகாமி வந்து சொல்கிறாங்க. எனக்கு நினப்பெல்லாம் ஓ மேலேயும் நம்ம குடும்பத்து மேலேயும் தான், எல்லோரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் சரியா? சரி சித்தின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் அனன்யா பார்க்கலான்னு சொல்லிட்டு குடுக்குன்னு போகிறாங்க. அனன்யா வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. உனக்கு என் மேலே என்னதான் கோபம், நீ அந்த பிரியாணி சாப்பிடும்போது உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னு தெரில, ஆனால் எனக்கு தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, முதல்ல அதை புரிஞ்சுக்க அனன்யாங்கிற மாதிரி தான் தூக்கத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அன்பரசி வந்து அனன்யாட்ட, நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு புரியுதா இல்லையான்னு தெரில, ஆனால் உனக்கு புரிகிற வரைக்கும் நான் உனக்கு சொல்லிக் கொடுக்காம விட மாட்டேன். வாழ்க்கைங்கிறது ரொம்ப சின்னதுமா, எல்லாம் இருக்கிறவங்க இல்லாதவங்கள பார்த்து பொறாமப்படுறதும் நமக்கு தேவையில்லாத வேலை. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நீ சின்ன வயசுலேருந்து வந்து செல்வம் செழிப்பாக செம்மையாக வந்து வாழ்ந்துருக்கு, ஆனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கேன். என்னை பார்த்து நீ பொறாமப்பட்டு என்னென்ன வேலையெல்லாம் செஞ்ச, உன் வாழ்க்கையை நீ பார்த்துருந்தாலே எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துடலாம். ஆனால் இங்கே சில பேர் வந்து அதெல்லாம் செய்கிறதே இல்லை.
பொறாமையும் போட்டியும் தான் இருக்குது. அவன் அவன் வாழ்க்கையில் போட்டி போட்டு அவனுக்கு அவனே வந்து ஒரு பெஞ்ச் மார்க் மாதிரி செட் பண்ணணும். இந்த வாட்டி நான் இவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னா அடுத்தது இந்த கோலை விட அடுத்த கோலுக்கு நம்ம போகணும்னு சொல்லி ஒவ்வொரு படியாக ஏறி ஏறி வந்தாலே போதும், எல்லாருமே வந்து ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம அன்பரசி. சரி, இனிமேட்டு சொன்னால் உனக்கு புரிய போதா இல்லையான்னு தெரில, உனக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம்லேருந்து எல்லாம் வந்து பண்ணதுக்கப்புறம் தான் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோன்னு சொல்லிட்டு அப்படியே பெட்ஷீட்டை வந்து போற்றி விடுற மாதிரி காட்டி இந்த எபிசோடு வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.